வாங்க.
வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்பார்கள். அந்த தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்து எங்களுடைய தமிழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இலக்கிய சுடர் ராமலிங்கம் ஐயா அவர்களே, இந்த அரங்கத்திலே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, பெரியோர்களே, பெருந்தகைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இச்சிறியேனின் பணிவான தமிழ் வணக்கங்கள். ஒரு இளைஞனுடைய எதிர்காலத்தினை சிறப்பாக நிர்ணயிப்பது எதுவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக கல்வியாகத்தான் இருக்க முடியும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. நான் ஒரு திருக்குறளோடு என்னுடைய சிந்தனைக்குள்ளே நுழையப் போகின்றேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் என்று கூறுவார்கள். தன்னுடைய வயிற்றிலே அந்த அசைவுகளை சிறிது சிறிதாக ரசித்த அந்த தாய் அந்த குழந்தையினுடைய முகத்தினை முதன் முதலாக பார்க்கின்ற பொழுது பெறுகின்ற மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை எப்போது பெறுகின்றார் தெரியுமா? அந்த குழந்தை கல்வியிலே சிறந்த ஒரு சான்றோன் என்ற இந்த சமூகத்தவர்கள் பாராட்டுகின்ற பொழுது அந்த தாய் அந்த மகிழ்ச்சியை அடைகின்றாள் என்றால், ஒரு அன்னைக்கு மகிழ்ச்சி கல்வி என்றால் இந்த அகிலத்திற்கு மகிழ்ச்சி கல்வியாகத்தான் இருக்க முடியும். அப்படியானால் எது கல்வி? கல்வி என்றால் என்ன? இவர்கள் கூறுவதைப் போல, அண்ணா கூறியதைப் போல, பாடப்புத்தகத்திலே இருப்பதை மனனம் செய்து ஒப்புவித்து மதிப்பெண்களை பெற்று பட்டம் பெறுவதுதான் கல்வியா என்றால் கிடையாது. அது கல்வி கிடையாது. கண்டு, கேட்டு, உற்று, உணர்ந்து என்று ஐம்புலன் வாயிலாகவும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாங்கள் எவற்றையெல்லாம் கற்றுக்கொள்கின்றோமோ அவை எல்லாமே கல்விதான். என்னை எனக்கு அடையாளம் காட்டுவது கல்வி. என்னை இந்த சமூகத்திற்கு அடையாளம் காட்டுவது கல்வி. என்னை விமர்சன ரீதியாக சிந்தனை செய்வதற்கு தூண்டுவது கல்வி. என்னை சமூகமயமாக்கலுக்கு உட்படுத்துவது கல்வி. ஆக மொத்தத்தில் என்ன என்ன நல்லவையோ அவை எல்லாவற்றையும் எனக்கு அறிமுகப்படுத்துவது எது தெரியுமா? அதுதான் கல்வி. எப்படியும் வாழலாம் என்பது கிடையாது வாழ்க்கை. இப்படித்தான் நீ வாழ வேண்டும் என்கின்ற வரைமுறைகளை எது எனக்கு கற்றுத்தருகின்றதோ அதுதான் கல்வியாக இருக்க முடியும். இந்த கல்வியினை இந்த சிந்தனையாளர்கள் மூன்று விதமாக பிரிப்பார்கள். ஒன்று கருக்கல்வி, இரண்டாவது குருக்கல்வி, மூன்றாவது சுயகல்வி. கருக்கல்வி என்றால் அன்னையினுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை என்ன என்ன எல்லாம் பெற்றுக்கொள்கின்றதோ அது கருக்கல்வி. மகாபாரதத்திலே சக்கர வியூகத்தினை அபிமன்யு தாயின் வயிற்றில் இருக்கின்ற பொழுது கற்றுக்கொள்கின்றான், அதுதான் கருக்கல்வி. அடுத்தது குருக்கல்வி, நாங்கள் ஆசிரியர்களிடம் பெற்றுக்கொள்கின்ற கல்வி. குரு இல்லாத வித்தை பால், நாங்கள் அனைவருமே அறிந்த உண்மை.
ஆனால் இந்த ஆசிரியர்கள் கற்பிப்பவர்களாக இருக்கக்கூடாது, வழிகாட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்கின்றார் எமிலி என்கின்ற புத்தகத்தை எழுதிய ரூசோ அவர்கள். ரூசோ சொல்கின்ற இயற்கைவாதத்தினை எங்களுடைய விவேகானந்தர் அழகாக கூறுவார் பாருங்கள். குழந்தை என்பது ஒரு செடிக்கு சமன் அல்லது ஒரு கொடிக்கு சமன். அந்த செடிக்கும் கொடிக்கும் எப்படி வளர வேண்டும் என்று நீங்கள் கற்றுக் கொடுக்க தேவையில்லை, அதற்கு வளரத் தெரியும். ஆனால் நீங்கள் சிறிது தண்ணீர் ஊற்ற வேண்டும், நீங்கள் சிறிது கொழுகொம்பினை கொடுக்க வேண்டும், நீங்கள் சிறிது நிழலினை கொடுக்க வேண்டும், அது போதும், அந்த குழந்தை எப்படியாவது வளர்ந்துவிடும். அதுதான் நான் மூன்றாவதாக சொன்ன சுயகல்வி. இன்றைய காலகட்டத்திலே ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கின்றது, கல்வி மட்டும் போதாது, கல்வியால தான் நீங்க முன்னால வரணும் என்று அவசியம் இல்லை, எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறதுனால கல்-, கல்வி என்ன அவ்வளவு பெரிய விடயமாம் என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள். தயவு செய்து கூறுகின்றேன் இளைஞர்களே, தயவு செய்து இந்த விஷக்கிருமிகளுக்கு பின்னால் மட்டும் நீங்கள் சென்று விடாதீர்கள். அவர்கள் பணபலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள், அரசியல் பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள், அவர்கள் கூவார்கள். ஆனால் ஒரு இளைஞனுக்கு கடைசி வரையிலே துணையாக இருக்க போவது கல்வி மட்டும்தான். எல்லாரும் உங்களை விட்டுவிட்டு போய்விடுவார்கள், ஆனால் நீங்கள் கற்கக்கூடிய அந்த கல்வி என்கின்ற ஒரு ஒற்றை சொல் இருக்கின்றது பாருங்கள், கடைசி வரையிலே உங்கள் கூடவே வரும் என்று இன்றைய பட்டிமன்றத்தினுடைய பதாதையிலே எங்களுடைய பேரினை போடுகின்ற பொழுது கூட, சஜீவன் அண்ணா இன்னாருடைய பிள்ளை, சாரங்கன் அண்ணா இவருடைய நண்பர், அல்லது அபிராமி இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று எங்களை அறிமுகப்படுத்தவில்லை. எங்களுடைய கல்வி ஏதோ ஒரு விதத்திலே நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய கல்வி இவ்வளவு பெரிய ஆன்றோர்களுக்கு முன்னால் பேசக்கூடிய வாய்ப்பினை சிறியோர்களுக்கும் வழங்கி இருக்கின்றது என்றால் அதுதான் கல்வியினுடைய முக்கியத்துவம், அதுதான் கல்விக்கு இருக்கக்கூடிய வல்லமை. நடுவர் அவர்களே, இந்த தலைவர் அவர்களே, இந்த, அ, வைரமுத்து அவர்கள் கூறக்கூடிய ஒரு கவிதையை நான் இங்கு கூறியே ஆக வேண்டும். தாயை தேர்ந்தெடுக்கின்ற, தந்தையை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை உன்னிடத்தில் இல்லை. முகத்தை தேர்ந்தெடுக்கின்ற, நிறத்தை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை உன்னிடத்தில் இல்லை. ஏன் உன்னுடைய பிறப்பை தேர்ந்தெடுக்கின்ற, உன்னுடைய இறப்பை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கூட உன்னிடத்தில் இல்லை. வாழ்க்கை மட்டும்தான் உன்னுடைய கையில் இருக்கிறது. அந்த வாழ்க்கையை எப்படி வாழப் போகின்றோம் என்று தேர்ந்த-, தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமை மட்டும்தான் எங்களுடைய கைகளில் இருக்கின்றது. அதற்கு உதவப் போவது கல்வி மட்டும்தானே. என்னை பொறுத்தவரையிலே உண்மையான வெற்றி என்பது எது தெரியுமா? உண்மையான வெற்றி, இந்த அக்காவை போல நான் வரணும், இந்த அண்ணாவை போல நான் வரணும் என்று எம்மை முன்மாதிரியாக கொண்டு ஒரு பிள்ளை படிக்க வழிகிட்டதென்றாலே அதுதான் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். என்று இந்த நசுக்கப்பட்ட குடும் ஒரு சமூகத்திலே அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே அல்லது வறிய சமூகத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி மட்டும்தான் ஆயுதமாக இருக்கும். உங்களுடைய தாயையோ உங்களுடைய தந்தையையோ அல்லது உங்களுடைய பாட்டன்மாரையோ வீட்டிற்குள் நுழைவதை கூட மறுத்தவர்கள் எதிர்காலத்திலே உங்களுடைய வீதிகளிலே, உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் உங்களுடைய ஒற்றை கையெழுத்துக்காக காத்திருக்கக்கூடிய நிலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் கல்வி கல்லுங்கள். கல்வி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். கல்வி மட்டும்தான் இந்த தமிழ் சமூகம், யாழ்ப்பாண சமூகத்திற்கு இப்போது இருக்கக்கூடிய ஒற்றை ஆயுதம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு செருப்பு தைக்கின்ற ஒரு தந்தையினுடைய மகன் ஒரு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக முடிகின்றது என்றால், நான் ஆபிரகாம் லிங்கனை பற்றி கூறுகின்றேன். அல்லது ஒரு ஓடுகின்ற ரயிலிலே அந்த பத்திரிகையை போட்டுக்கொண்டு திரிந்த ஒரு சிறுவன் மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானியாக, ஒரு இளைஞர்களுக்கே ஒரு முன்னுதாரணமாக மாறியிருக்கின்றார் என்றால், நான் அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி கூறுகின்றேன். ஏன் என்னால் முடியாது? ஏன் உங்களால் முடியாது? ஏன் நம்மால் முடியாது? கல்வி என்கின்ற ஒற்றை சொல் எப்படி வாழ்ந்தவர்களையும் எப்படிப்பட்ட பின்னணியில் இருப்பவர்களையும் மிக உயர்ந்தமான இடத்திலே கொண்டு சென்று அழகு பார்க்கக்கூடிய தன்மை அந்த கல்வி கல்விக்கு இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இருக்க வேண்டும், இலக்கிலே தெளிவிருக்க வேண்டும். நான் எதை நோக்கி பயணிக்கப் போகின்றேன் என்கின்ற இலக்கிலே நான் தெளிவாக இருந்து விட்டேன் என்றால் இந்த பிரபஞ்சம் என்னை அந்த இலக்கினை நோக்கி வழிநடத்தும். லோ ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த லோ ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அந்த இலக்கிலே உனக்கு தெளிவிருந்தால் இந்த பிரபஞ்சம் அத்தனை விதமான வழிமுறைகளையும் உனக்கு கிட்டே கொண்டு வந்துவிடும், இலக்கினை அடைந்து விடலாம். அதற்கு எது தேவை? சமூக சூழலா, வீட்டுச் சூழலா, நட்பு சூழலா? கிடையாது. கல்வி சூழல். கல்வி மட்டும்தான் கடைசி வரைக்கும் எங்களுக்கு சோறு போடும். அதை தயவு செய்து மறந்து விடாது. எங்களுடைய யாழ்ப்பாண தமிழுக்கு உலகத்திலே எந்த மூலைக்கு சென்றாலும் ஒரு பெருமை இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தவர்களுக்கு எந்த உலகத்திலே எந்த மூலைக்கு சென்றாலும் ஒரு மரியாதை இருக்கின்றது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தவர்களுடைய பண்பாடு ஒரு கல்வியினை கல்வி மயப்படுத்தப்பட்ட பண்பாடு, கல்வியினை அடிப்படையாக கொண்ட பண்பாடு. ஆனால் எமது யாழ்ப்பாணத்தினை, எமது ஈழத்தமிழர்களை எப்போதிலெல்லாம் அழிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்போது எல்லாம் அவர்கள் கையிலே எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன? முதலாவது கல்வியை அழிக்க வேண்டும், இரண்டாவது அவருடைய பண்பாட்டினை அழிக்க வேண்டும். எங்களுடைய நூலகம் தீயிட்டு கொளுத்தப்பட்டது என்பது உண்மை. ஆனால் நூல்களை மட்டும்தான் உங்களால் கொளுத்த முடியும். அந்த நூல்களில் இருந்து பெற்ற எங்களுடைய கல்வியினை எவனாலையும் அழித்துவிட முடியாது. அதுதான் யாழ்ப்பாண தமிழனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்பதை நான் இந்த இடத்திலே கூறுகிறேன். அடுத்து இந்த கல்வி கற்றவர்களுக்கு ஒரு அழகான திமிர் இருக்கும். அந்த திமிர் ரசிக்கக்கூடிய ஒரு திமிர். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் சோழ மன்னனை பார்த்து, மன்னவனும் நீயோ வள நாடும் நின்னதோ உன்னை அழைத்தோ யாம் தமிழை ஓதினோம் என்று ஒரு முறை கேட்டு நிற்பார். ஆக ஒரு நாட்டினுடைய மன்னனையே எதிர்த்து பேசக்கூடிய திறன் யாருக்கு இருக்கின்றது? ஒரு கல்வி கற்றவனுக்கு இருக்கின்றது. ஒரு மன்னனுக்கு அவனுடைய நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. ஆனால் அப்படி அல்ல கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்று எங்களுடைய தலைவர் அவர்கள் வேறு நாட்டில் இருந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு வந்து அவருடைய த-, அவரால் எங்கள் தமிழ் வளர்க்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று சொன்னால் கல்வி அவருக்கு கொடுத்த அடையாளம். ஆக இறுதியாக ஒன்றை கூறி நிறைவு செய்கின்றேன். அரிஸ்டோட்டில் அவர்கள் கூறுவார்கள், இளைஞர்களே, நான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் தரப்போகின்றேன். மிகப்பெரிய ஆயுதம், இந்த அணுவாயுதத்தை விட மிகச்சிறந்த ஆயுதத்தை நான் கையில் தரப்போகின்றேன். எது என்று சிந்திக்கின்றீர்களா? அறிவாயுதம். அறிவாயுதத்தை கொண்டு போராடுங்கள். இன்றைய யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் அந்த அறிவாயுதம் தான் தேவைப்படுகின்றது. எங்களிடம் எதுவுமே இல்லை. எங்களுடைய உரிமைகளை நாங்கள் இழந்து விட்டோம், உடைமைகளை நாங்கள் இழந்து விட்டோம். எங்களுடைய கல்வி மட்டும்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை ஆயுதம். அதனை எடுத்து போராடுவோம். கல்வி மட்டும்தான் எங்கள் கூடவே வரப்போகின்றது. இளைஞர்களுடைய வாழ்க்கையை, எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக செப்பனிடப் போவதும் இந்த கல்வி மட்டும்தான். நல்லதோர் வீணை செய்து அதை நலக்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த நாளிலும் பயனுற வாழ்வதற்கே. குறைகள் குற்றங்கள் இருந்தால் தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
அபிராமி அவர்கள் குற்றம் குறைகள் இருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்கள் பேச்சில் குற்றம் குறை காண எதுவும் இல்லை. நான் உறுதியாக சொல்கிறேன். கல்வி சூழல் என்பதற்கு மிக அதிகபட்சமாக என்னெல்லாம் கருத்து சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொன்னீர்கள். அதை பாராட்டத்தான் வேண்டும். இது முழுவதும் நீங்களே சிந்தித்து எடுத்த கருத்துக்கள் என்றால் உங்களுக்கு இருமடங்கு பாராட்டு. அவர் சொன்ன ஒரு ஒரு சொற்கோர்வை புதிதாக இருந்தது, வியப்பாக இருந்தது. கருக்கல்வி குரு கல்வி என்று பிரித்தார். தாயின் வயிற்றிலே இருக்கும் போதே கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி உண்டல்லவா என்று. சஜீவன் அதுதானே வீட்டு சூழல்னு கேட்டு வர்றார். ஆனா அந்த கல்வியை எப்பவே ஒரு குழந்தை கற்றுக்கொள்ளும் அங்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப அழகா சொன்னீங்கள், கல்விதான் ஆயுதம், அறிவு ஆயுதம். எதை இழந்தாலும் கல்வியை இழக்க ஒருவர் ஒருவனாலும் பறிக்க முடியாது. அதானே அது நம்முடைய முன்னோர்கள் அப்படித்தான் சொல்லி வைத்தார்கள். உன்னிடம் இருக்கக்கூடிய படி பணம் போகலாம், பதவி போகலாம், ஆனால் படிப்பு போகாது. ரொம்ப அழகான உதாரணத்தோடு சொன்னீர்கள். அதற்காக உங்களுக்கு பாராட்டு. அடுத்து சமுதாய சூழல் என்கிற கருத்தோடு பேச தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய யோகேஷ் குமார் அவர்களை அழைக்கிறேன்.
ஓகேயா?
சூப்பராக இருக்குது. அழகா வந்துட்டு ஒரு இடத்துல.
ஆ.
கன்னடமும் கலித்தெலுங்கும்
கட் பண்ணுறேன்.
ஃபோட்டோ எடுத்துட்டு விடுங்க.
கவிமலையாளமும் துளுவும்.